Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் கொடைக்கானலில் ஒரு சூப்பரான ஸ்பாட் தாங்க பார்க்க போகிறோம். குறிஞ்சி ஆண்டவர் திருக்கோயில். இப்போ நம்ம கொடைக்கானல் ட்ரிப்புன்னு போட்டோம்னா நம்ம வந்த உடனேவே கொடைக்கானல் லேக்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் அளவில் தாங்க இந்த குறிஞ்சி ஆண்டவர் கோயில் இருக்குது. நம்ம கொடைக்கானலுக்கு எத்தனையோ ஸ்பாட்ஸ் போவோம். கோயிலுக்குன்னு நம்ம பார்க்கணுன்னு நினைக்கும் போது நம்ம இந்த குறிஞ்சி ஆண்டவர் கோயில் வரலாம். இந்த கோயில் என்ட்ரன்ஸ்லேயே நல்ல பெரிய கடைங்கள்லாம் இருக்குது. டாய்ஸ், ஃபேன்சி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க.
அப்படியா?
குறிஞ்சி ஆண்டவர்ன்றது நம்ம முருகன் தாங்க, முருகன் கோயிலுங்க. இந்த கோயிலை சுற்றி நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையாக இருக்கும். ஸோ நம்ம மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குங்க. இந்த கோயிலை சுற்றி நல்ல வியூ பாயிண்ட்டும் இருக்கும். ஸோ கோயிலுக்கு பேக் சைடில் லெஃப்ட் சைட் போனீங்கன்னா நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அப்படியே நம்ம அங்கேயும் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துக்கலாம்.
ஏங்க கார் ஆன் பண்ணுங்க.
நாங்கள் அன்றைக்கி போயிருக்கும் போது நல்ல ராஜ அலங்காரத்தில் முருகர் காட்சி அளிச்சாருங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே.
ம் ம் பக்கத்தில் வராது.
இந்த கோயிலோட இன்னொரு முக்கியமான அம்சம் என்னென்னா குறிஞ்சி பூ. இங்கே குறிஞ்சி செடி நிறையா இருக்குங்க. இது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த குறிஞ்சி பூ பூக்குன்னு சொல்லுவாங்க. இந்த குறிஞ்சி ஆண்டவருக்கு உள்ள ஸ்பெஷலே இதுதாங்க. இப்போ நம்ம கோயிலை சுற்றி பார்ப்போமா?
எதுக்குடா? ஏண்டா என்ன காசு காய்க்கிற மரமா? நான் கொன்றுவேன், போயிரு.
போலாமா?
நீ
இது ஏன் வச்சிருக்காங்க?
ஆ
இந்த இது ஏன் வச்சிருக்காங்க?
நல்லா மேலே ஏறி நின்று பார்க்குறதுக்கு.
எட்டலனவா? எட்டல.
சரி வாங்க. ஆ ஏய் இப்படி எக்காதீங்க, இறங்குங்க, அவ்வளோதான். தாடா எடுத்துட்டாங்க வாங்க.
ஈச்சல் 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 ஈச்சல்.
மச்சான் ஏதாவது வலி மருந்து வாங்குங்க.
ம்
என் ரூமில் இருக்குமா?
ஏய் கை வைக்காத, கரண்ட் அது.
என் ரூமில் இருக்கு. ஏய் என் ரூம்.
எனக்கு இன்ஸ்பயர் பண்ணி உங்கள் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து என்னை வெறுப்பேற்றுவாங்களாம்.
இல்லைம்மா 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 இல்லைம்மா.
இப்ப பாருங்க, இங்க அருணன் குமாரன்.
அங்க பாரு சௌஜன்யா.
ஏய் சௌஜி,
மறைஞ்சிட்டு இருக்கேன் சௌஜன்யா, எங்க பாக்குற?
ஐயே, ஆ மேலே ஏறு நில்லு. சரி, ஒன்றும் பண்ணாது, ஏறி நில்லு. மச்சான், ரெண்டு பிள்ளை.